அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில். இரத்த சோகை இந்த பனங்கிழங்கு எப்படி சரி செய்யுது அப்படின்னு பார்த்துடலாம். இரும்பு சத்து குறைபாட்டினால ஏற்படுற பிரச்சனை தான் இரத்த சோகை ஏற்படுறதுக்கு வழிவகுக்குது. நம்மளுடைய உடலில் இரத்த சிவப்பணுக்களுடைய அளவு குறைவாக இருக்கும். பனங்கிழங்கு இரும்பு சத்து அதிகம் இருக்கிற ஒரு உணவுப் பொருள். இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிறது தான் பல பிரச்சனைகளை நம்மளுடைய உடலில் ஏற்படுத்தும். இதை உணவில் அடிக்கடி இந்த பனங்கிழங்கை நம்ம சேர்த்துக்கும் பொழுது இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனைகள் தீர்ந்துடும். நீரிழிவு நோய்களை இந்த பனங்கிழங்கு எப்படி போக்குதுன்னு பார்த்துடலாம். மண்ணுக்கடியில் விளையிற இந்த பனங்கிழங்கு வகைகளில் அதிக அளவில் ஸ்டார்ச் மற்றும் சர்க்கரை சத்து அதிகம் இருக்கிறதும் அப்படி இருக்கும். அப்படிங்கிறதுனால கிழங்கு வகைகளை நீரிழிவு நோயாளிகள் வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பனங்கிழங்கை மட்டும் நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா அதில் இருக்கிற அதிக அளவிலான நார்ச்சத்து தான். அதிக அளவு நார்ச்சத்து ரத்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துகிற தன்மை உடையது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். உடல் பலவீனமாக இருக்கிறவங்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு பனங்கிழங்கு சிறந்த ஒரு தீர்வாக அமையுது. பனங்கிழங்கை காய வச்சு பொடி செஞ்சு அந்த மாவை எடுத்து காலை நேரத்தில் கூழ் அல்லது கஞ்சி செஞ்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் வலிமை பெறும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க இந்த பனங்கிழங்கை சாப்பிட்றதுனால உடல் எடை வந்து ஈஸியாக ரைஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை வந்து குறைச்சிக்கலாம். பெண்களுடைய கர்ப்பப்பை வலுப்பெறத்துக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பலவீனமான கர்ப்பப்பை இருக்கிற பெண்கள் இந்த பனங்கிழங்கை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது கருப்பை வந்து வலுப்பெறும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா பனங்கிழங்குல இருக்கிற அதிகப்படியான ஊட்டச்சத்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வைக்க உதவுது.